இதில் வந்து எங்கள் மாமியை காலைன்னு சொன்னால் குளிராக இருக்குது சரியா, பங்களாவா தானே அப்படியே போயிட்டா.
ஆ நான் ஆ அச்சு.
போயிட்டா.
இப்போ எல்லாருமே வந்து பிளேன் தான் ஆசைப்பட்டிருக்கிறோம்.
ஓ, இந்த பனிக்கு குளிருக்கு இப்ப டீ குடிக்கல, அது பிள்ளைங்க
தண்ணி குளிருக்கு கொஞ்சம் இஞ்சி போட்டு பிளேன் அங்கால ஊற்றுறா. அப்போ நல்லா இருக்கும். அதை குடிச்சிட்டு எல்லாரும் வந்து ஒரு நித்திரையை தயாராகினா தான் நாளைய கேக் கட் பண்ணுற உஷாராக இருக்கலாமே. நான்
இது கை போயிட்டு போகுது, மற்ற மாத்துங்க.
அடே அடே டே மழை பண்றா மழை பண்றா.
பாத்தியா?
நூறப்பதுரா நூறப்பதுரா.
மெஸ்ஸி பாத்தீங்களோ?
எப்படி கொண்டாட இல்லாம போயிட்டு சொன்ன மாதிரி தான் அவங்களோட அப்பா வந்து மித்த தவறுனால கொண்டாட கொண்டாட இல்லாம போயிட்டு இப்ப வந்து அவ வந்து அவங்களோட ஃபேமிலியை மிஸ் பண்றா.
மெஸ்ஸி.
அப்ப மூணாவது பிறந்த நாளுக்கு சியான் சொன்ன மாதிரி எல்லாருமா சேர்ந்து இருந்து நல்ல வடிவா வடிவா சிறப்பா செய்வோம்.
எல்லாருமா சேர்ந்து இருந்தாலும் சிறப்பாக.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க வீணா.
நான் தான் உங்க சுயான்.
இன்னைக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் அப்போதைய சொல்லியிருந்தேன் மெஸ்ஸிக்கு வந்து ரெண்டாவது birthday ன்னு சொல்லி. அவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது, என்ன அவருக்கு விளங்காது. போன வருஷம் வந்து எங்களோட அப்பா வந்து மோசம் போனதால வந்து நாங்கள் birthday அவருக்கு செய்யலை. இதுதான் முதல் தடவை அவருக்கு கேக் வந்து வெட்ட போறோம் ரெண்டாவது birthday க்கு. அப்ப அதுக்கு வந்து இப்ப என்ன டைம்?
இப்போ வந்து சரியா பதினொன்று முப்பத்தஞ்சு.
பதினொன்று முப்பத்தஞ்சு தான் இப்ப டைம். எட்டாம் தேதி பதினொன்று முப்பத்தஞ்சு. இப்ப வந்து நாங்க கேக் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். அதையெல்லாம் வந்து
கேக்கை பார்த்து கேக்கின் பேரை பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. Super star, super star cake.
Okay cake எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு மெஸ்ஸிக்கு வந்து கேக்கு பன்னெண்டு மணிக்கு வெட்ட போறோம். அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக்கு வாங்கியிருக்கோம். மற்றது இந்த கேக்குக்கு குத்துற சாமான இந்த ஸ்ப்ரே எல்லாம் நிறைய வாங்கியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் அதை வந்து ரெடி பண்ணோம், அதை பார்ப்போம். அடுத்தது வந்து கேக் வெட்டுறதுக்கு நிறைய பேர்லாம் பெரியணும். இப்போ பன்னெண்டு மணிக்கு அந்நியாக்கள்லாம் மெரியணும். அதே மாதிரி தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம். இப்போ வாங்க நாங்கள் வந்து கேக்கை வந்து செட் பண்ணுவோம். மற்றது என்ன ஒன்று சொன்னால் மெஸ்ஸி வந்து வலிக்கிட்டு நிற்கிறார். அவரு கேக் வெட்டுறேன்னா என்னென்னு தெரியாது. ரெண்டு வயசு தானே, கேக் வெட்டுறேன்னா என்னென்னு தெரியாது. அவர் நெச்சு நிற்கிற என்னன்னு சொன்னால் அங்கேயோ இல்லை அச்சு விட்ட போகிற நெச்சு இருக்கார்.
அவர் எங்கேயோ வெளியே போப்பாருன்னு நினைச்சு கொண்டிருப்பேன்.
அச்சு விட்ட போய் கார் ஓடுவோம் இந்த உருவத்தில் நிற்கிறார். சரி அது இருக்கட்டும். இப்போ பாருங்க நாங்கள் வந்து ரெடி பண்ணோமே. சரி நீங்கள் எடுங்க. இப்போ என்ன இது இப்படியே வைக்கிறதா வட்டியோட இல்லையா?
ஒரு நாளுமே இருக்கு.
பெட்டியோட இப்படியே வச்சு பெட்டியை வட்டி சாப்பிடுங்க.
Right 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 right. Cake box open பண்ணுவோம் முதல்ல.
நீ நேரா படிக்கிற மாதிரி.
ஆ
ஓகே, நல்ல
ஒரு
கிடையாதா?
வடிவான கேக்கு.
ஹாப்பி birthday. அங்கால என்ன இருந்துருக்கு?
பேர் அடிக்கிறே இல்லை இங்க.
பேர் அடிக்கலையா?
இங்க பேர் அடிக்க மாட்டாங்க.
ஓகே பிரச்சனை இல்லை. அப்படியே எடுக்கிறான், எடுங்க அவன் வழியில். அப்படியே பாக்ஸில் சரிச்சு வச்சுட்டா சரி தானே? அந்த பின்னுக்கு வைக்கிறதுக்கு
இதுக்கு வந்து சின்ன ஒரு ஏதாச்சும் ஒன்று வச்சா தான் உயரம்
அந்த அந்த ரெடி பண்ணுவார்.
ஜூ விஜய
வழுகாதா?
மற்றது ஸ்ப்ரே.
புத்திசாலி.
இது உடனே குத்துறதா இல்லையா? பத்து பன்னெண்டு மணி இன்னும் ஆயிரம் தானே.
ம் ஓகே.
இதை குத்துவோமா?
ம் மேல் கவர் கிடக்கல, கவர் இடம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேனே இந்த கேக்கில்.
அதை எடுங்க வேணும். ம் சரியா?
ஓகே, ரெண்டாவது பிறந்த நாள்னால ரெண்டாவது மெழுகு, ரெண்டு மெழுகு திட்டி
ரெண்டு நம்பர்ல மெழுகுதிரி.
இந்த இடம் ஓகே.
அதில் சரி சரி
ஓகே.
அடுத்தது இது
அது என்ன இந்த சைடு ரெண்டு
ரெண்டு சைடும் வைக்கிறது
கீழ் பக்கம் இப்படி குத்துங்க.
ம் இப்படி குத்துவோம் இங்கே.
ஓகே.
சரிதானே? கத்தி என் பக்கத்தில் வைங்க. கத்தி பிடிச்சி வெட்டுவான வெடியா
நெருப்பட்டி. தீப்பட்டி.
நெருப்பட்டி எடுத்து வைங்க ஒரு அடியா.
ஹலோ.
ம் இந்தாங்க. birthday birthday ஆளை
என்ன என்ன
எங்க போறீங்க?
birthday ஆளை birthday boy birthday boy சொல்லுங்க.
எங்க எங்க வலிக்கு நிக்கிறீங்க மெஸ்ஸி? ஆ மெஸ்ஸி எங்க வலிக்கு நிக்கிறீங்க?
நிக்கிறீங்க சொல்லுங்க சொல்லுங்க. எங்க வலிக்கிட்டு நிக்கிறீங்க? ஓ தொப்பியெல்லாம் போட்டு எங்க போக போறீங்க? எங்க போக போறீங்க? எங்க போக போறீங்க? அச்சு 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 விட்டியோ? அச்சு விட்டு போக போறீங்க? கார்லயோ?
ஹாய் சொல்லுங்க மேசி. ஹாய்.
மெஸ்ஸி ஹாய் சொல்லி விடுங்க.
அவங்களுக்கு ஹாய் சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. மெசேஜ் போட்டீங்க.
மெஸ்ஸி ஹாய் விடுங்க.
சொல்லுங்க.
மெஸ்ஸிக்கு என்னன்னு தெரியாது.
ஹாப்பி birthday மெஸ்ஸி. அச்சா சரி, கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த போய் விஷ் பண்ணுங்களேன் அம்மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மெஸ்ஸிக்கு.
இந்த அவங்க அம்மாட்ட கொடுங்க.
ஆ, சரி வாங்க.
வந்துட்டோம் நாங்க உங்களுக்கு அடிக்கிறேன்
பிறந்த நாள் வாழ்த்துக்களா.
இங்க போங்க முதல்ல, இங்க நில்லுங்க இதுல.
வாழ்த்துக்கள்.
கை கை கொடுங்க, கை கொடுங்க.
நித்திர வரல.
கை கொடுங்க, கை கொடுங்க.
இந்த அச்சு அச்சு தான்
என்ன
ஆ மெஸ்ஸி தாங்க.
மெஸ்ஸி ஹாப்பி பர்த்டேயா? மெஸ்ஸி கை விடுங்க.
கொண்டு கேக் கேக் கொடுங்க, கை
கேக் மட்டும் கேக் கேக் மட்டும் கை தாங்க.
வாங்க கேக்
கேக் கொடுங்க. கையை கொடுங்க முதல்ல.
பிறந்த நாள் வாழ்த்து.
கை தாங்க. என்ன அன்னைக்கு உங்களுக்கு ஹாப்பி birthday? நித்திர வந்துட்டு மெஸ்ஸிக்கு. சரி வாங்க கேக் வெட்டுவோம் வாங்க.
வாங்க
சரி, இந்தாங்க,
நீங்க போங்க.
சரி, திரும்புங்க. அழும்பி நில்லுங்க, இருக்கக்கூடாது. அழும்பி நில்லுங்க.
எப்படி
எடுத்து விடுங்க தொப்பியை.
என்ன இது? இது என்ன கையில வச்சிருக்கீங்க?
ஆ, போடுங்க, கொளுத்துங்க, கொளுத்துங்க, கொளுத்துங்க. இது கொளுத்துங்க.
அந்த ஸ்ப்ரே எடு அபி,
அதை முதல்ல கொளுத்தி போட்டு
நான் இதை கொளுத்துங்க, கொளுத்துங்க, நீங்க கொளுத்துங்க, நீங்க
ஸ்ப்ரே எடுத்துட்டு வா.
பாருங்க, நீங்க பயப்படும்.
கொளுத்துங்க. எரிய போகுது, எரிய போகுது பாருங்க. கையில பிடிங்க, கையில பிடிங்க, கையில பிடிங்க.
இந்த சைடுக்கு வா, இப்படி முன்னுக்கு அடி.
அந்த அந்த கூட போகுது.
கொளுத்துங்க, கொளுத்துங்க, கொளுத்துங்க. அதில் வைங்க. எரி.
ஆ கொளுத்துங்க.
இங்கதான் கொளுத்தணும்.
ரெண்டு பேரும் தான் கொளுத்தணும்.
நீங்க கொளுத்துங்க.
கையை தாங்க.
வெட்டைகள் அடி.
இது நெருப்படி பிடிங்க.
சரி, வாங்க. இங்க கொ-
சரி, கத்தியை பிடிங்க, கத்தியை கையில வைங்க.
சரி, மெழுகுதிரிய கொளுத்துங்க முதல்ல.
வெட்டுவோம் பாருங்க. நீங்க கொளுத்துங்க, நீங்க கொளுத்துங்க.
ரெண்டாம் நம்பர் மெழுகுதிரிய கொளுத்துங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து
சியானும் கொளுத்து. அடுத்த பூரிஸ்
பூரிசு.
ஒரு கொளுத்துங்க, அதை கொளுத்துங்க.
சுடா போகுது.
இப்ப அவர் பயப்பட போறாரு.
ஆ,
பிள்ளை பயப்படா.
இது கை போய் தட்ட போகுது. மற்ற மாத்துங்க.
அடே அடே டே, மழை பண்றா மழை பண்றா.
பாத்தியா?
நூற போதுரா நூற போதுரா.
மெஸ்ஸி பாத்தீங்களோ?
இது என்ன இது?
எப்படி
மெஸ்ஸி எப்படி?
பயம் இல்ல.
ஆ, அந்த
சேம் டைம்ல கொளுத்துங்க. நீங்க அந்த பக்கத்துல கொளுத்துங்க.
சரி,
ஊதுரா மேசி கீழே குனிஞ்சு
ஊதுங்க, ஊதுங்க, அதை நீங்கள் ஊதுங்க, ஊதுங்க,
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
போண்டு ஊதுங்க.
குனிஞ்சு ஊதுங்க. சரி,
ஆ, நீங்க ஊதுங்க.
ஆ ஊதி நூறு ஐயா.
உங்களுக்கு தான் பார்த்தேன் ரெண்டு பேருக்கும். ஆ வெட்டுங்க, இப்ப வெட்டுங்க.
கேக்க வெட்டுங்க, வெட்டுங்க, வெட்டுங்க.
ஆ, இப்ப வெட்டுங்க.
ஆ நான் வெட்டுவேன், நீங்க வெட்டுங்க.
பாடுங்க பாடுங்கடா. To you, happy birthday to you, happy birthday dear
வெட்டுங்க, வெட்டுங்க.
Happy birthday to you.
குளுக்குடா.
இருட்டுக்கு தெரியுது
எல்லாரும்
இருட்டுக்கு தெரியுது.
அடி அடி மூஞ்சல் அடி.
இங்க இங்க அடி, அத்தை கடி, அத்தை.
சரியா?
அவன் படத்துக்குள்ள இருந்து அடிச்சு கொடுக்கு.
சரி, என்ன
பிள்ளை அடிக்கிறதான் சரி.
சரி சரி காணும்.
இல்ல ஆனா இது இதுக்குள்ள இல்லையோ இல்ல குளுக்கே இல்ல.
அந்த குடுக்கு. ஆ ரைட்.
இருக்குது இந்த கத்தியை தாங்க வைங்க.
நீங்க போங்க.
வாங்க. ம், சரி.
கத்தியை கையில வச்சிருங்க.
வந்துட்டு போகுது. போய் போ.
வாங்க, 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 வாங்க அப்பா வாங்க.
வாட்ஸ்அப் பாய் மாதிரி வாட்ஸ்அப் பாய்.
ஆ, அப்பப்பா.
என்ன மறந்துட்டு போகுது
அப்பப்பா அப்பப்பா
பாய்.
ரெண்டு.
ம்
அப்பப்பா வாங்கன்னு சொல்லு.
ம், வாங்க வாங்க.
அப்போ பாரு போன படிக்கணும்.
ம், இந்தா.
ஆ போமா.
அவர் மருந்து இது.
அடே அப்ப நான்
ஆ
ஆ
இங்கே போட்டோ எடுக்க இங்கே பார்த்து நிற்கணும்.
ஆ சரி
ஆ சரி போங்க.
சரி, ரங்கா போங்க நீ.
மீனா நடுவில்
இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க பாருங்க, போட்டோ எடுக்கல, இங்க பாருங்க.
மீனா இவங்களோட ஃபேமிலி தானே.
ம் ம்.
என்ன என்ன அமைதியா நிக்கிறீங்க?
அது சுயசன் போட்டோ கதைக்கலாம் நாங்க.
கதைப்பியா? கதைப்போம். என்ன கதைப்போம்? மெஸ்ஸி, நாளைக்கு என்ன சாப்பாடு?
சரி.
சரியா?
தண்ணி
சரி, அப்போ என்ன கதைக்கிறீங்க? சரி போங்க.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, வாங்க.
அஸ்மி இந்தாங்க இந்தாங்க அத்தை வச்சுட்டு இங்க வாங்க. அம்மா கொண்டாங்க பிள்ளைய. இங்க கொண்டாங்க அம்மா.
அது என்ன வரையிலையா? வா.
அவன் இங்க தான்.
மெஸ்ஸி கேக்.
கேக்கு திட்டமா.
கேக் இல்லை. ஆ, சாப்பிட தயாரா தான் இருக்கிறாரு. என்ன அதுக்கு மட்டும் ஆவல்
என்ன?
இங்க பாருங்க அக்கா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சியான்.
கேக் அறுக்கணும்.
ம்.
பிள்ளைக்கு பிள்ளைக்கு கேக் அப்படியே தனியா கொடுக்குறாங்க.
நீங்க போங்க.
விட்டு.
அடுத்து யார் வாங்க.
வா.
அந்த இதை போட்டோ எடுத்து முடிஞ்சா சரியா? கேக்கு கேக்கு
கேக் மச்சான் மச்சான் எடுக்கிறது மச்சான்.
மத்தியானம் எடுப்போம்.
இங்க பாருங்க. ஆ.
அந்த ஓடி
அஸ்மி இங்க பாருங்க.
ஆ ஆ அங்க அங்க பார்க்கணும் வாங்க. அந்த ஆ போட்டோ பாரு.
ஐயோ போய் பார்க்கறேன்.
எப்படா வாய்க்க வைப்பான்டா கேக்கு.
இல்ல இல்ல போட்டோ எடுக்க தெரியாது. நில்லு நில்லுங்க நில்லுங்க, ஒரு போட்டோ எடுப்போம்.
கையை கடிச்சிருவான்.
கை கடிக்கிறான்.
ஆ அங்க பாருங்க அக்கா எல்லாம்.
பத்து போட்டோ தட்டி விடு.
சரியா?
என்ன?
அபி எடுக்கல போட்டோ.
இந்தாங்க,
அமைதி.
அபி விஷ் மட்டும் பண்ண கூட கையும் கொடுக்கணும்.
கை கொடுக்குறான்டா.
என்னடா கேக் எல்லாம் அடிச்சு விழுத்துறா?
அப்படியே தூக்கி போடுவாங்க, தூக்கி எறிவாங்க அப்படியே.
கையை கையை எடுங்க.
மெஸ்ஸி மச்சானு காவல்றானே. மச்சானா யாருது? யாருது?
அபி இங்க பாருங்க எல்லாரும்.
அதாருது? அச்சுதானே வேணும் நடுவ. ஆ அப்ப அவர் யாருன்னு சொல்லுங்க. அவர்
இல்ல சில
பார்த்தீங்கன்னு சொன்னா கேக் எல்லாம் வந்து சேர்ந்து எல்லாரோடும் சேர்ந்து கேக் வெட்டினது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொன்னா இன்னைக்கு எங்களோட அம்மாக்கள் அவை இல்லாததான் ஒரு கவலையான விஷயம் என்ன. ஓ அப்ப வந்து இவ அவருக்கு ரெண்டாவது birthday என்னன்னு தெரியாம முழிச்சு கொண்டாள் நிக்குது.
கேக் கேக்கு சாப்பிட்டது மட்டும் அவருக்கு தெரியும். எல்லாரும் வந்து தீத்த தீத்தா வந்து பணம் வந்து சாப்பிட்டாரு. என்ன என்னத்துக்காண்டி தீத்தினா அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
வீணா அழ வருது. நீங்க நைசா வீணா கதையை மாத்துங்க. அம்மா கலன்னு சொல்லி வீணா அழ வருதா? ஃபீல் பண்ணி அழுகுறா.
அது என்னன்னு சொன்னா எங்களோட அண்ணா அண்ணி மற்றது அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரோடையும் வந்து இந்த ரெண்டாவது மெஷின் பிறந்த ரெண்டாவது பிறந்த நாள் வந்து கொண்டாண்ட வந்து
இல்ல ஒரு அண்ணா இல்ல என்ன
அண்ணா வந்து நாளைக்கு வருவார், நாளை விடிய வருவார். அதை வந்து கொண்டாடின வந்து உண்மையாவே நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது.
அப்ப உங்களுக்கு ஃபீல் ஆகலையா மாமியாக்கள் இல்லாதது?
சரி, அடுத்தது அடுத்த அடுத்த மூ- மூன்றாவது பிறந்த நாளை வந்து எல்லாரும் சேர்ந்து பெருசா கொண்டாடுவோம். ஆ, என்ன மச்சி? ஆ, மூன்றாவது வந்து யாருக்கும் தெரியும் தானே, இதான் பிறந்த நாள் தான் என்ன கொண்டாடி ஏன் மச்சி? ம். இப்ப கொஞ்சம் மட்டும் கத்தியும் சாப்பிட்டுருவோம்.
ஓகே, உண்மையா சந்தோஷம் தான். என்னன்னு சொன்னா மெஸ்ஸில முதலாவது பிறந்த நாளும் வந்து பெருசா செய்யல,
அப்பா மோசமாக செய்யல.
செய்யல. அதால வந்து நாங்க முதலாவது பிறந்த நாளுக்கும் போக கிடைக்கல. ஆனா இந்த ரெண்டாவது பிறந்த நாளுக்கு அஹ், அமைஞ்சிருக்கு எங்களுக்கு. இங்கே அவங்க மல்லாவில வந்திருக்கிறாங்க. உண்மையா யாழ்ப்பாணத்துல நின்று இருந்தாங்கன்னா போயிட்டு பிறந்த நாள் செய்யதான் கட்டாயம் போயிருப்பேன். ஆனா உண்மையா இந்த முறை எல்லாமே அமைஞ்சிருக்கு. வருஷம் அஹ், மற்ற வந்து மெஸ்ஸி நத்தாரிக்கு இல்லை, மெஸ்ஸியோட வந்து இந்த முறை இந்த பிறந்த நாள் எல்லாமே எங்களுக்கு சேர்ந்து அமைஞ்சிருக்கு. சந்தோஷம். ஏன்னா அப்ப என்ன நாளைக்கு மெஸ்ஸி எங்களுக்கு தர போறேன்?
நாளைக்கு
நீங்க தான் கொடுக்கணும்.
நாங்க தான் கொடுக்கணும்.
என்ன, இப்ப கேக் கட் பண்ணி பாருங்க, கிஃப்ட் ஒண்ணுமே கொடுக்கல. அப்ப என்ன சொல்லுங்க, இப்ப அம்மா அப்பா வந்து இந்த நேரம் ஒரு கேக்க ஒழுங்கு பண்ணிருப்பாங்க. அப்ப நாளை நம்ம மட்டும் தானே வேணும். அப்ப கேக் கொடுக்கும்.
கொடுக்காம
இப்ப ஆனா அவருக்கு எந்த ஃபீலுமே ஆளுக்கு என்ன புதுசா ட்ரெஸ் எல்லாம் மட்டும் தொப்பி எல்லாம் மட்டும் தானங்கே போக போற ஃபீல்லாம் இருக்கு. கொஞ்சம் முன்ன நீங்க பார்க்க மாட்டீங்க. வரக்கு முன்னும் சரியான ரகலை போறது மேட்ச் மீட்ட போறது மாறதுன்னு சொல்லி அப்ப இது வரைக்கும் தெரியல. இப்ப சுயான் சொன்ன மாதிரி வந்து மூன்றாவது பிறந்தான்னு சொல்லிக்க சரியான இன்ட்ரெஸ்டா இருப்பார். இந்த இப்பத்தே குட்டியெல்லாம் சரியான சுட்டித்தனம் தானே, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டா இருப்பார். அப்ப நான் கூட இங்க வந்தோடனே என்ன திடீர்னு தான் தெரியும் நெக்ஸ்ட் இந்த பிறந்த நாள். சப்போஸ் அப்படி கே- ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் வேண்டி வந்தா நான் இப்ப கொடுத்துருக்க மாட்டேன்.
மாட்டேன். வேணும்னா நாளை தான் கொடுத்துருப்பேன்.
ஓ, ஏன்னா அவருக்கு தான் இந்த birthday தெரியல. அப்ப அப்படியா இருக்கும்போது நாங்க நாளை கொடுக்குறோம், எங்களுக்கும் ஒரு என்ன சந்தோஷம் மாதிரி இருக்குமென்னுட்டு நான் மெஸ்ஸிக்காக அந்த உடுப்பு செலக்ட் பண்ணேன்.
நல்லா இருக்கு.
இது வந்து அம்மா அம்மாவா
அம்மாவும் தங்க.
அப்படியே ஆ, தொப்பியும் அது டிஷர்ட் நல்ல சூட்டா இருக்கு. அதோட இப்ப நல்ல குளிர் குளிர்.
குளிர் அதான் நாங்க இருக்கிறோம். பன்னெண்டு மணிக்கு இருக்கலாம். வாரம்னா என்ன குளிர்?
ஆமா, நான் பன்னெண்டு மணிக்கு வந்திருக்குங்க. ஆனா மெஸ்ஸில ரெண்டாவது birthday வந்து கொஞ்சம் கலகலப்பா போயிருக்கு நம்மைக்குமே. இதுல வந்து கொஞ்சம் பாப்பினம் பாக்க கூட இப்ப நள்ளிரவுல வெட்டின கேட்கனா நீங்க வீடியோ போடணும்.
கதை
அப்ப வந்து உங்களோட தான் சேர்ந்து வெட்டினது. அப்ப அது வந்து ஒரு மிஸ்ஸிங்கன்னு சொல்லிடலாம் அது. ஏன்னா அப்ப வந்து நான் கூட இந்த நள்ளிரவுல கேக் வெட்டி நான் மெஸ்ஸிக்கு வந்து எல்லாருடைய வாழ்த்துக்களும் கண்டிப்பா கிடைக்கணும். சொன்னா ஒரு பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் birthday தான் நான் அப்படின்னு அதே ஒரு பெரிய மிஸ்ஸிங் கேட்க. அப்ப கண்டிப்பா வந்து இந்த சுட்டி பையனுக்கு என்ன அழகுன்னு தெரியல. பறிச்சு பாப்பேன் என்ன சொல்றாரு. என்னது
மூடியா மூடியா
மூடியா?
மூடியோ? ஆ, அதுக்கு சரியா நித்திரை வந்துட்டு
பன்னெண்டு மணி.
நித்திரையே கொள்ளையில. ஒளிப்பா வச்சிருந்தேன் நாங்க.
பன்னெண்டு மணி.
அதான் நாளைக்கு ஒரு கொண்டாட்டம் ஒன்று இருக்கு என்ன?
ஆனா இப்படியே விட்டா
அப்ப birthday ஸ்பெஷலா நாளைக்கு என்ன ஒழுங்கு செய்திருக்கீங்க?
ஸ்பெஷல்னு சொன்னா என்ன சாப்பாடு தான் மதியம்.
மதிய சாப்பாடு அதானே வழமை. அதான் வழமை எல்லாமே.
அதான் வழமை என்ன?
ஸ்பெஷல்ண்டா சாப்பாடு தான் கொஞ்சம் ஸ்பெஷலா.
கண்டிப்பா. என்னன்னு
சரி சரி.
பார்க்குறாக்கள் என்ன சொல்றது, அம்மாவா அப்பாவா தாத்தாவா பாட்டியா என்ன கொள்ளு தாத்தாவா ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அப்படி ஒரு உறவுகள் இருக்குனால அப்போ எல்லாரும் வந்து விஷ் பண்ணணும்னு சொல்லிக்கொண்டு அவருடைய மூன்றாவது birthday வந்து மிகவும் என்ன சிறப்பாக
கொஞ்சம் சிறப்பா
சரி.
அமையணும்னு சொல்லிட்டு இந்த வழியில நாங்கள் கேட்குறோம். ஹலோ, அதுக்கு எதுவுமே தெரியல.
தெரியல. அதான் உண்மையா மூன்றாவது பிறந்த நாளைக்கு எல்லாம் இப்போ வீணா கூட அவங்களோட அம்மாக்கள் எல்லாம் மிஸ் பண்றா. ஆஹ் என்ன உண்மையா அவருக்கு ஃபர்ஸ்ட் முதலாவது பிறந்த நாளுமே வந்து கொண்டாட இல்லாம போயிட்டு சொன்ன மாதிரி தான் அவங்களோட அப்பா வந்து ஆஹ் மித்த தவறுனால கொண்டாட கொண்டாட இல்லாம போயிட்டு இப்ப வந்து அவ வந்து அவங்களோட ஃபேமிலியை மிஸ் பண்றா.
ம்
அப்ப மூன்றாவது பிறந்த நாளுக்கு சியான் சொன்ன மாதிரி எல்லாருமா சேர்ந்து இருந்து நல்ல
எல்லாருமே
எல்லாருமா சேர்ந்து இருந்தாலும் அதான் சிறப்பாக கொண்டாடலாம்.
வடிவா வடிவா சிறப்பா செய்வா. அஹ் அதே
அதுலேயும் வந்து வீடியோ போடுறனாடி ஒரு பிரச்சனை இல்லை.
அதான்
சப்போஸ் வந்து வீடியோ போடாட்டா வந்து அவன் என்ன நடந்துச்சு இவருக்கு அந்த டைம்ன்றது தெரியாமல் இருக்கும்.
தெரியாது.
விவாக காலம் ஆமாம், நாங்கள் இப்போ மெஸ்ஸிக்கு வந்து கேக் வெட்டினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அது என்ன கொஞ்சம் தான் குழப்பமாக இருக்கு மேலே.
தெரியாது.
அப்போ இது வந்து பார்த்தாலும் சந்தோஷமாக தான் இருப்பினோம் எல்லாரும்.
அதுதான்
அப்போ வீடியோ தான் அவருக்கு எல்லாரும் கூடுதலாக பார்த்து சொல்லுவேன். நீங்கள் இப்போ வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுவீங்களோ?
இல்லை இப்போ இல்லை, நாளைக்கு தான், நாளைக்கு
ஏன்னா நித்திரை முடிஞ்சா இருக்காங்க.
அதுதான் அதுதான். உம் அப்ப நாளைக்கும் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டத்தோட கொஞ்சம் பெருசான்னு சொன்னா எங்களுக்குள்ளதான் கொஞ்சம் என்ன கலகலப்பா
குடும்பத்துக்குள்ள
கண்டிப்பா
கலகலப்பா சமைச்சு சாப்பிட்டு
சந்தோஷமா கலகலப்பா ஒரு சமைச்சு சாப்பிட்டு அப்படியே முடிக்க போறோம்.
மாலை நேரத்தில் ஒரு கேக் கட் பண்ணுறது. அப்போ எங்க மெஸ்ஸிக்கு யார் யார் என்ன கிஃப்ட் கொடுக்குறேன்றது தெரியும்.
கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதை ஒரு சர்ப்ரைஸா பாத்தி கொண்டு பார்த்து கொண்டிருங்க.
அப்போ அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கும்.
என்ன அண்ணி என்ன கொடுக்க போறா, நாங்க என்ன கொடுக்க போறோம்.
கண்டிப்பா.
உம்
அப்புறம் என்ன சொல்ற, அஸ்மி என்ன கொடுக்க போறேன்னு சொல்லி
அதான் அஸ்மி என்ன கொடுக்க போறா தம்பி கண்டு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் சொல்லு.
அஸ்மி.
சர்ப்ரைஸா.
அஸ்மி வேறங்க பன்னெண்டு மணிக்கு குளிச்சுட்டு வந்து நிக்கிறா.
அதான் நான் பாக்கணும் வந்து ஒரு இந்த குளிருக்கே குளிச்சுட்டு வந்திருக்கேன்.
குளிச்சு வலிக்கிட்டு. ஓ சுடு தண்ணி வச்சு குளிக்கிட்டு தான் வருது புள்ள.
ஓ குளிக்கணும்.
ம்
குளிக்காம ஒழிக்கிட மாட்டான்.
அதான்
இப்போ இதில் வந்து எங்கள் மாமியை காணேன்னு சொன்னால் குளிரா இருக்கு சரியா, பங்களாவா தானே குளிரே போயிட்டா.
ஆ நான் ஆ அச்சோ ஆ
போயிட்டா.
இப்போ எல்லாருமே வந்து பிளேன்டி தான் ஆசைப்பட்டிருக்கிறோம்.
ஓ இந்த பனிக்கு குளியலுக்கு இப்ப டீ குடிக்கல, அது பிள்ளைங்க.
தனி குளிருக்கு கொஞ்சம் இஞ்சி போட்டு பிளேன்டி அங்கே ஊற்றுறா. அப்போ நல்லா இருக்கும். குடிச்சிட்டு எல்லாரும் வந்து ஒரு நித்திரையை தயாராகினா தான் நாளைய கேக் கட் பண்ணுற உஷாராக இருக்கலாமே. நான்
நாளைக்கு சமையல் வேலையும் இருக்கிறபடியால கொஞ்சம்
அதுதான்
சமையல் வேலை
வேலைக்கு படுக்கணும்.
அதான் வேலைக்கு எங்க படுக்கிறேன்? போய் ஒரு மணியா போய் படுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணி சொன்ன மாதிரி அம்மா வந்து இஞ்சி பிளேஞ்சி வந்து எல்லாருக்குமே போட்டு கொண்டு இருக்கா.
குத்துற சத்தம் கேட்கு தட தடன்னு
கேக்கு சத்தம் கேட்டா இங்கே. இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் போய் அந்த அம்மா அந்த சுவையான இஞ்சி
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 பிளேஞ்சியை போய் குடிப்போம்.
பிள்ளைஞ்சி குடிச்சிட்டு
குடிச்சிட்டு படுக்க வழியா.
படுக்க வேண்டிய இப்போ மெஸ்ஸியால் ஒன்றுமே செய்யலை. அஞ்சு இப்போ கூடி கதைக்கலாங்கிறாங்க.
அது சுட்டித்தனம் தானே.
அதுக்கான ஓடி.
ஆள் ஆள் இந்த வயசுக்கு தெரியும் தானே. நான் இருக்கும் போகணும் உண்மைதான்.
அந்தந்த வயசுல அது இருக்கும் இல்லைன்னு சொன்னா அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்ப அதனால அவற்றை வடக்க செய்யட்டுமே, நான்
ம்
சரி, நாங்கள் போயிட்டு
பிரச்சனை இல்லை. சந்தோஷமா மே கலகலன்னு முடிஞ்சு நல்ல ஒரு தான் நிறைவா இருக்குது. அப்ப நாளைய நாள் வந்து இதை விட இன்னும் பெற்று அமையும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா அம்மா இஞ்சி பிளேண்டி ஊற்றிட்டா. அண்ணி குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கண்டு.
நல்லா தான் இருக்கு.
அண்ணி சின்ன கிளாஸ் தான் எடுப்பா.
அப்பாவுக்கு கொடுங்க முதல், குளிரில் நிற்கிறார்.
அப்பா அவரு
யா
இஞ்சி பிள்ளைஞ்சி தான் ஊத்திருக்கேன்.
கொடுத்தாச்சு.
யாரு
அவிய அதாங்க நாங்க சுயா நடுங்க.
என்ன கேக் வேணாம்.
பரவாயில்லை, மூன்று பேர் நிக்கிறீங்க, பிரச்சனை இல்லை.
நீங்க நீங்க குடிக்கிறீங்களா?
டேய், அவனை யாரையா சொல்லி நிறுத்துங்கடா, புடிங்கடா டேய்.
அப்போ கேக் வெட்டிட்டீங்களா? கேக் வெட்டியாச்சா? வெட்டுங்க வெட்டுங்க, கேக் வெட்டுங்க.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிளேட்டியெல்லாம் குடிச்சு கேக்கெல்லாம் பண்ணி சாப்பிட்டோம். உம், நாங்க நாளைக்கு அடுத்த மெஸ்ஸின் birthday பார்ட்டியோட வந்து சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஹ் இதோட வந்து வீடியோ முடிக்க போறோம். நான் உங்க வீணா, பாய்.